தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் போதை இல்லா தமிழ்நாடு என்ற நோக்கத்தின் ஒரு பகுதியாக தமிழ்நாடு முழுவதும் முதற்கட்டமாக 20 கோடி மதிப்பீட்டில் 25 கலங்கரை என்ற ஒருங்கிணைந்த போதை மீட்பு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையங்களை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று சென்னையிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். இதில் அமைச்சர் கீதா ஜீவன், மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அல்பர்ட் ஜான் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். போதையில்லா தமிழ்நாடு என்ற நோக்கத்தின் ஒரு பகுதியாக தமிழ்நாடு முழுவதும் முதற்கட்டமாக 20 கோடி மதிப்பீட்டில் 25 கலங்கரை என்ற ஒருங்கிணைந்த போதை மீட்பு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையங்களை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று சென்னையிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி போதைப்பொருள் பயன்பாட்டால் பாதிக்கப்பட்டவர்களை முழுமையாக மீட்டு போதையில்லா தமிழ்நாட்டை உருவாக்க ரூபாய் 15.81 கோடி செலவில் ஒருங்கிணைந்த போதை மீட்பு மற்றும் மறுவாழ்வு சேவைகளை வழங்கும் 25 ஒருங்கிணைந்த போதை மீட்பு மையங்களை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. அடுத்ததாக ஒரு குறும்படம்.
தொடர்ந்து தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அல்பர்ட் ஜான் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். மேலும் அங்குள்ள வசதிகள் குறித்து பார்வையிட்டனர். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 20 படுக்கை வசதி கொண்ட ஒருங்கிணைந்த போதை மீட்பு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மையத்தில் போதை பழக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு போதை மீட்பு மருந்துகள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகின்றது. மேலும் மனோதத்துவ நிபுணர்கள் மூலம் கவுன்சிலிங் செய்யப்படுகின்றது. இந்த மையத்தில் பயனாளிகளுக்கு கேரம் போர்டு, சதுரங்கம் மற்றும் உள் விளையாட்டுகள், பொழுதுபோக்கு சாதனங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநகர செயலாளர் எஸ்.ஆர். ஆனந்தசேகரன், மருத்துவர் சைலஸ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பழைய கிச்சன்.
பழைய கிச்சன் சார், சமைக்க முடியாது மழை நேரம் ஃபுல்லா.
இங்க விறகடுப்பு வச்சு சமைச்சு.
இல்ல, அப்போ வெள்ளத்தோட இந்த ஒரு மையங்கள் தமிழகம் எங்கும் தொடங்கப்பட்டுள்ளது. அதனால பொதுமக்கள் அத்தனை பேரும் தங்களுடைய
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.